வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? கொஞ்சம் உடம்பு முடியாததுனால என்னால் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ண முடியல. ஆனால் இனிமே வர கமெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே என்னால் ரிப்ளை பண்ண முடியும். தோழிகள் அதுக்காக வந்து மன்னிக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரொம்பவே முக்கியமான பதிவு, நிறைய தோழிகள் இந்த டவுட் வந்து இருக்கும். அதாவது நமக்கு வந்து பீரியட்ஸ் ஏற்படுற சமயத்துலேயும் சரி அல்லது ஓவுலேஷன் சமயத்துலேயும் சரி, நார்மலாகவே நமக்கு வந்து அடிவயிற்றில் வந்து ஒரு ஷார்ப் பெயின், ஊசியில் வந்து குத்தன மாதிரி ஒரு வந்து பெயின் இருக்கும். திரும்பி படுக்கும்போது வலிக்குது, உட்காந்து எழுந்துக்கும் போது வலிக்குது. ஸோ இந்த பெயின் வந்து எதனால் வருது? இது வந்து பீரியட்ஸ்க்கான அறிகுறியா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையா அல்லது கர்ப்பமா என்னன்னு சொல்லிட்டு நமக்குள்ளே நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது நிறைய தகவல் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. திரும்பவும் அதே கேள்வியை என்கிட்ட கமெண்ட்டில் கேட்குறீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நம்ம இப்போ இந்த பதிவை பார்த்துடலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடிவயிற்று வலி அப்படிங்கிறது வந்து நிறைய காரணங்களுக்காக வரலாம். அதில் முக்கியமாக வந்து நமக்கு பீரியட்ஸ் ஆகும்போதும் நமக்கு வந்து பெயின் வரும். அதே மாதிரி ஓவுலேஷன் சமயமாக இருக்கட்டும், ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கட்டும், அல்லது ப்ரெக்னென்சியாக இருக்கட்டும், நமக்கு அடிவயிற்று வலி வரும். அப்போ வந்து ப்ரெக்னென்சியாக இருந்தால் கண்டிப்பாக அடிவயிற்று வலி வருமானு கேட்டிங்கன்னா, சிலருக்கு அந்த பெயின் எதுவுமே அவங்க உணர மாட்டாங்க. ஆனால் வந்து குழந்தை வந்து தரிப்பாங்க. அதே மாதிரி பீரியட்ஸ்க்கு முன்னாடியும் சிலருக்கு வந்து எந்த விதமான அடிவயிற்று வலியும் இருக்காது. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து சுலபமாக வந்து பீரியட்ஸ் ஆகும். இதெல்லாம் வந்து அவங்களோட உடல் சார்ந்த விஷயங்கள். இப்போ வந்து நமக்கு வந்து நம்மளோட அம்மாவுக்கு இருக்க உடல் கூட நமக்கு இருக்காது இந்த விஷயத்தில் மட்டும். ஏன்னா Pregnancy சிம்டம்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்குமே ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். நம்ம அம்மா கிட்ட கூட நம்ம கேட்டோம்னா கூட நம்மளோட Pregnancy சிம்டம்ஸும் அம்மாவோட Pregnancy சிம்டம்ஸும் கண்டிப்பாக வந்து ஒன்றா இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால சிலருக்கு வயிற்று வலி ஏற்படலாம், சிலருக்கு வயிற்று வலி ஏற்படாமலும் போகலாம். அந்த மாதிரி நமக்கு பீரியட்ஸ் கொஞ்ச நாள் இருக்குது, அதாவது ஒரு 5 டேஸ் இருக்குது, இப்போ வந்து அடிவயிறு வலி வருது, இது வந்து பீரியடா அல்லது ப்ரெக்னென்சியான்னு தெரியல, ஷார்ப் பெயினாக இருக்குது, உட்காந்து எழுந்துக்கும் போது எனக்கு வந்து வலி இருக்குது, அதே மாதிரி திரும்பி படுக்கும்போது இழுத்து பிடிச்ச மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. முக்கியமாக வந்து இந்த மாதிரி வலி ஏற்படுதுன்னா உங்களுக்கு ஒரு வேளை சூடாக இருக்கலாம், உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கூட நமக்கு இந்த மாதிரி அடி வயிற்றில் இழுத்து பிடிச்ச மாதிரியான வலிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ அதிகமாக வேலை ஏதாவது செஞ்சுருப்போம், அல்லது எக்ஸசைஸ் வந்து புதுசாக செய்ய ஆரம்பிச்சிருப்போம், அதே மாதிரி வெயிட் ஏதாவது தேவையில்லாமல் நம்ம வந்து தூக்கி இருந்திருப்போம், அல்லது ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கலாம், முன்னாடி நாள் வந்து நம்மளோட கணவரோட உடல் உறவில் வந்து இருந்திருக்கலாம். இதன் காரணமாக கூட நமக்கு அடி வயிற்றில் அந்த ஷார்ப் பெயின் வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பீரியட்ஸ் ஆன அந்த மிடில் சைக்கிளில் இந்த மாதிரி ஷார்ப் பெயின் வருது, அதாவது இழுத்து பிடிச்ச மாதிரி வலிக்குதுன்னா இது வந்து ஓவுலேஷன் ஆனதுக்கான சிம்டம்ஸாக இருக்கலாம். அதாவது ஓவுலேஷன் ஆனதுக்கப்புறம் அந்த சின்ன பெயின் நமக்கு ஏற்படும் இல்லையா ஓவுலேஷன் ஆகும்போது, அதோட ரிஃப்ளெக்ஷனாக கூட இந்த மாதிரியான வலிகள் வந்து இருக்கலாம். அதாவது பீரியட்ஸான மிடில் சைக்கிளில் வரும்போது.
அதே மாதிரி நம்ம அந்த சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும், இன்டர்கோர்ஸ் இருந்திருக்கும் அப்படின்னாலும் நமக்கு சதைப்பிடிப்பின் காரணமாக கூட நமக்கு அடிவயிற்றில் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பீரியட்ஸ் ஆக போகுது அப்படின்னா நம்மளோட endometrial thickness இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பிக்கும். இதன் காரணமாக கூட நமக்கு அடிவயிற்றில் இழுத்து பிடிச்ச மாதிரி வலி இருக்கலாம். அதுவே நீங்கள் Pregnancy கன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்போது வந்து வர பெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். ரொம்ப அப்படியே இழுத்து பிடிச்ச மாதிரி தாங்க முடியாத பெயின்லாம் இருக்காது. ஆனால் உங்களுக்கு ஒன்ஸ் வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, அதுக்கப்புறமும் எனக்கு வந்து ஹெவி பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் இம்மீடியட்டாக டாக்டரை பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. ஏன்னா பீரியட்ஸ்க்கு ஏற்படுற வலியை விட Pregnancy டைமில் ஏற்படக்கூடிய வலி வந்து ரொம்பவே மைல்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அது குட்டி பாப்பா அப்போ தான் வந்து உருவாகி இருக்குது. அந்த குழந்தை வந்து நம்மளோட கருப்பையில் பதியும் பொழுது அந்த இம்ப்ளான்டேஷன் ஆகும்போது ஒரு சின்ன வலி இருக்கும். அதே மாதிரி நமக்கு கருப்பை வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த குழந்தை வந்து ஊன்றிடுச்சு, ஒரு முறை வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னா கருப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தை வளர்கிறதுக்கு ஏற்ற மாதிரி விரிஞ்சு கொடுக்க ஆரம்பிக்கும். அதனாலேயும் நமக்கு பெயின் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு பெயினுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஏற்படக்கூடிய வலி மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காது. வலிக்கிற மாதிரி நமக்கு வந்து தோணுமே தவிர ஐயோ அப்பா வலிக்குதே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு திரும்பி படுக்கும்பொழுது எழுந்து நிற்கும்பொழுது ரொம்பவே இழுத்து பிடிச்ச மாதிரி வலிக்குதுன்னா நீங்கள் வந்து நிறைய தண்ணி குடிங்க. ஃபஸ்ட்டு உங்களோட உடல் உஷ்ணத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். அப்பயும் உங்களுக்கு பெயின் இருக்குன்னா ஒருவேளை அது பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸாக இருக்கலாம். அதே போல் இந்த ஷார்ப் பெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை ஒரு செகண்ட் மட்டும் இருந்துட்டு போகுதுன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. இதுக்காகலாம் நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. இது வந்து எப்போத்துலேருந்தும் நமக்கு இருக்கும். ஆனால் குழந்தைக்கு நம்ம ட்ரை பண்ணும்போது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வலிகளை கூட நம்ம கவனித்து பார்க்கறதுனால தான் இதெல்லாம் நமக்கு பெருசாகவே தெரியும். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷார்ப் பெயின்லாம் வந்து நம்ம உடலில் வந்து எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண விஷயம்தான். ப்ரெக்னென்சிக்கு இந்த ஷார்ப் பெயின் எந்த விதத்துலேயும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இனிமேல் வந்து இந்த ஷார்ப் பெயினை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். அது வரையிலும் நன்றி, வணக்கம்.